தென்னிந்திய திருச்சபை சார்பாக சிங்கம்புணரி சிஎஸ்ஐ ஓசன்னா ஆலயத்தில் முப்பெரும் விழா. சிறுபான்மையின மக்களை பாதுகாக்கின்ற நல்ல முதலமைச்சரின் கரத்தை தொடர்ந்து பலப்படுத்துவதற்கு அவருடைய பயணத்திற்கு வெற்றியை தேடித் தருவதாக இருக்க வேண்டும் என அமைச்சர் பெரியகருப்பன் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ ஓசன்னா ஆலயத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவிற்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் பங்கேற்றார். நிகழ்வில் திருச்சபையின் பேராயர் ஜெயசிங் பிரின்ஸ் பிரபாகரன் வரவேற்றார். திருச்சபையின் குருசேகர தலைவர் தேவேந்திர குமார் முன்னிலை வகித்தார். திருச்சபையின் குருசேகர பொருளாளர் முனைவர் சாம் பிராங்க்லின் டேவிட் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்வில் அறுபத்தி ஐந்தாவது நீலச்சபை சபையர் திருவிழா மற்றும் புதிய ஆலயத்தின் நான்காம் ஆண்டு ஆலய பிரதிஷ்டை பண்டிகை மற்றும் திடப்படுத்துதல் ஆராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அனைத்து மதத்தைச் சார்ந்த பொதுமக்கள் மற்றும் திருச்சபையை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் பேசும்போது, முதல்வருடைய பயணத்தில் வெற்றியை தேடித்தரும் நேரத்தில் அவருடைய இந்த நல்ல அரசு தொடருமையானால் நிச்சயமாக சிறுபான்மையின மக்கள் பாதுகாப்பு, சிறுபான்மையின மக்களுடைய பாதுகாவலராக முதலமைச்சராக இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அரசுதான் நமது அரசு. சிறுபான்மையின மக்களை பாதுகாக்கின்ற நல்ல முதலமைச்சரின் கரத்தை தொடர்ந்து பலப்படுத்துவதற்கு அவருடைய பயணத்திற்கு வெற்றியை தேடித் தருவதாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் என்று பேசினார். இந்நிகழ்வில் அனைத்து சமுதாய மக்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர்.
அரவணைத்து செல்கின்ற ஒரு இயக்கமாக, அந்த இயக்கத்தின் சார்பில் அமையப்பெற்ற அரசாக இந்த அரசு அமைவது என்றால் அது உங்களை போன்றவர்களுடைய பேராதரவால் அமையப்பட்டது என்பதை உணர்கின்ற உணர்த்துகின்ற முதலமைச்சராக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இருக்கின்ற காரணத்தாலே சிறுபான்மையின மக்களுடைய பாதுகாவலர் என்கின்ற ஒரு நற்பெயரை பெற்று உங்கள் அனைவர் மனதிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற தலைவராக, முதலமைச்சராக நம்முடைய அன்பு தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த சிறுபான்மையின மக்களால் அவர்களுடைய ஆதரவோடு அமையப்பெற்ற அரசுதான் நம்முடைய அரசு என்பதை உணர்ந்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்பதையும், ஆக இந்த சிறுபான்மையின மக்களை பாதுகாக்கின்ற அந்த முதலமைச்சருடைய கரத்தை தொடர்ந்து பலப்படுத்துவதற்கு உங்களுடைய பேராதரவு என்றைக்கும் தேவை. பேராதரவு என்பதையும் கடந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் அவருடைய பயணத்திற்கு வெற்றியை தேடித் தருவதாக இருக்கட்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் எடுத்துச் சொல்லி, அவருடைய இந்த நல்ல அரசு தொடர்மையானால் நிச்சயமாக சிறுபான்மையின மக்கள் வெகுவாக பா பாதுகாக்கப்படுவார்கள் என்ற உறுதியை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மிக பிரமாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியிலும் என்னையும் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை நீங்கள் உருவாக்கி தந்தீர்கள். அந்த வாய்ப்பை நீங்கள் வைத்த அந்த வேண்டுகோளை நான் கட்டளையாக ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிறேன் என்பதை சொல்லி, நம் அனைவருடைய நலனுக்காக பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கின்ற பேராயர் திரு ஜெய்சிங் பிரின்ஸ் பிரபாகரன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து மத குருமார்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கரங்களை தட்டி நாம் உற்சாகப்படுத்துகிற நம்முடைய அன்பை தெரிவிக்கின்றோம்.